ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாட்டர்டேக்கான வீடியோ தான். திங்ஸ் எல்லாம் அகெயின் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வாங்கிட்டு வந்து அன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன். ப வீடியோ மட்டும் நான் எடுத்து வச்சுட்டேன், பட் அப்டேட் பண்ணலை. இன்றைக்கி தான் வந்து வாய்ஸ் கொடுத்து நான் போடுறேன். இது சாம்ஸ் வந்து போன வாட்டி போன சாம்ஸ் கலர்ஸ் எதுவுமே இல்லை இந்த டைமு. எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த கிறிஸ்டல் கலர்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த க்ரீனு க்ரீன் பாருங்கள், அப்படியே அது போட்டோடனே நல்லா இருந்தது. அந்த க்ரீன் வித் எல்லோ ஜாயிண்ட் ஆன மாதிரி இருந்தது இந்த பீட்ஸு. அதுக்கப்புறம் ஜென்ஸுக்கு வந்து இந்த பிளாக் கலரு பீட்ஸ் மட்டும் அது வாங்கினேன். அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா கலர்ஸ்லேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டேன் நான். அதை நம்ம பல்காக எடுக்கலான்னு பார்த்தேன். சரி ஓகே வேண்டாம், ஃபஸ்ட்டு வந்து அந்த நிறைய வச்சுருந்தாங்க பாருங்கள், கிட்டத்தட்ட நூறு பீஸ் கிட்ட வச்சுருந்தாங்க. இந்த பீட்ஸோடைய சரம் மட்டுமே அவ்வளோ வச்சுருந்தாங்க. சரி அதுலேருந்து பிடிச்ச கலர்ஸுங்க மட்டும் நிறைய கலர்ஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சாம்ஸு சாம்ஸு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துட்டேன். ஏன்னா போன வாட்டி சாம்ஸ் வந்து தீர்ந்து போயிடுச்சு, கொஞ்சம் ப்ரேஸ்லெட்டுக்கு போட முடியாமல் போச்சு. அதனால் வந்து சாம்ஸின் அது கொஞ்சம் கம்மியாக கம்மி பண்ணுவாங்க நம்ம கொஞ்சம் அதிகமாக எடுத்தோம்னாக்கா. அதனால் சாம்ஸ் எல்லாம் இப்போ அந்த சாம்ஸு இல்லை, போன வாட்டி வாங்கின சாம்ஸ் எல்லாமே காலியாகிட்ருக்கு. இப்போ புதுசாக வந்து வந்திருந்தது இந்த யூனிகார்னு, அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த கிட்டி சாமு, அப்புறம் இந்த பூ டிசைன்ஸு, இந்த மாதிரி நிறைய இருந்தது. அப்புறம் இது வந்து பாண்டா சாம், அது ரொம்ப தேடி தேடி எடுத்தேன். ஏன்னா அதுக்கு வந்து தீந்து அடிக்கடி வந்து சேல் ஆகிட்டே இருக்குதுங்களாம். அதனால் அது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பாண்டா சாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஐகான் மாதிரி இருக்க பாருங்கள், இந்த சாம் நான் சாம்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன், என்னென்ன சாம்ஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த ஐகான்ஸ் தான் நிறைய இருந்தது. இந்த ப்ளூ கலர் கண் வ வச்ச மாதிரி ஒரு ஐகான்ஸ்து, அதுக்கப்புறம் இந்த பூ டிசைன்ஸு. போன வாட்டி இந்த பாண்டா சாம் நல்லா சேல் ஆச்சு நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் இந்த கிட்டி கிட்டி வந்து போன வாட்டி ரெண்டு தான் வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டேன். பட்டர்ஃப்ளை வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த ஹார்ட்டு வந்து ஹார்ட்டு இது அதான் கட்டிங்கு கட் கட்டாக இருந்தது ஹார்ட்டில். அது என்ன டிசைன் எனக்கு தெரியல, ஆனால் இது பார்க்க க்யூட்டாக இருந்தது. சரி இந்த இதில் கொஞ்சம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் எல்லாமே சில்வர் கலர் கொஞ்சம் எடுத்துட்டேன். சில்வர் கலரும் நம்ம வந்து அந்த ப்ரேஸ்லெட்டில் வந்து சில்வர் கலர் போட்டோன்னா ரிங்ஸும் சில்வர் கலரு, அப்புறம் அந்த செயினுமே சில்வர் கலரில் தான் போடணும். ஸோ அதுக்காக அதுக்குன்னு தனியாக செப்ரேட்டாக வாங்கிட்டேன். கோல்டு கலருக்கு கோல்டு கலர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அது தனியாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி சாம்ஸும் இருந்தது கொஞ்சம், அதுவும் எடுத்துட்டேன். ஒரு ஒன்று ஒரு ஒரு ரேட் மாதிரி. நம்ம நார்மல் சாமும் ஒரு ரேட்டாக இருக்கும், ஸ்டோன்ஸ் வச்சது ஒரு ரேட்டாக இருக்கும். ஸோ டிஃபர் ஆகும் நம்மளுக்கு ஒரு ஒரு சாம்ஸும். இது பாருங்கள், நல்லா பிடிஎஸ்து இந்த பர்பிள் கலரில் இருந்தது அந்த சாம். அது ஒன்றே ஒன்று தான் இருந்தது. நான் பர்பிள் கலர் நிறைய தேடி பார்த்தேன், ஆனால் எல்லாமே பர்பிள் கலர் நிறைய சேல் ஆகுதுங்களாம். அதனால் எல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க.
ஸோ அடுத்த வாட்டி அதாவது நம்ம மண்டே டியூஸ்டே அந்த மாதிரி டைமில் போனோன்னா அப்போ தான் வந்து அவங்க லோடு இற இறக்குவாங்களாம். அப்போ வந்து நம்மளுக்கு நிறைய ஐட்டம்ஸ் கிடைக்கும். நான் போனது சாட்டர்டேயில் போனேன். ஸோ அதனால் காலியாகிற டைமில் நான் போயிருக்கேன். வெரைட்டிஸும் அவ்வளோ இல்லை, பட் இருந்த வரைக்கும் ஓகே. நான் போன டைம் போனதை விட இந்த டைம் நிறையவே நான் வாங்கின மாதிரி தான் தெரியுது. நல்லா யூனிக்காக இருந்தது எல்லாமே. அப்புறம் இதில் பாக்ஸ் ஃபுல்லாக ஃபில் ஆகிடுச்சி. அதில் கொட்டுறதுக்கு இல்லாமல் தனியாக இந்த இது எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பாக்ஸ் வாங்கினாதே கரெக்டாக இருக்கும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த பீட்ஸுமே வந்து மிக்ஸ் ஆன மாதிரி வாங்கலை. அதாவது ஒரே மாதிரி ரெண்டு மூணு அந்த மாதிரி வாங்கலை, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டேன். அதை நான் இப்போது இந்த கிளாஸ் பீ பீட்ஸு, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் இந்த பர்பிள் கலர், இந்த பர்பிளுக்கு தான் நான் அந்த இது வாங்கியிருக்கேன் சாம்ஸ் போடலான்னு சொல்லிட்டு. அப்புறம் லெட்டர்ஸு, போன வாட்டி லெட்டர்ஸ் நான் கொஞ்சமாக வாங்கினதுனால பாதி லெட்டர்ஸ்க்கு மேலே இல்லாமல் போயிடுச்சு நம்ம ப்ரேஸ்லெட்டில் போடுறதுக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய பேக்கிங் இதாகவே வாங்கிட்டேன். இதில் நிறைய இருக்கும். ஸோ அதில் நம்மளுக்கு லெட்டர்ஸ் வந்து இந்த லெட்டர்ஸ் இருந்து இருக் இல்லாமல் இருக்காது, எல்லா லெட்டர்ஸுமே இருக்கும். பிளாக் கலர் செம்ம க்யூட்டாக இருக்குது. நம்ம நேம் எழுதும் போது பார்த்திங்கன்னா நேம் அதில் போடும் போது சூப்பராக இருக்குது. நான் ஒரு ப்ரேஸ்லெட் செஞ்சே நான் பார்த்தேன், நான் உங்களுக்கு காட்டுறேன் அடுத்த வீடியோவில். நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த அந்த இது நல்லா நம்மளுக்கு யூஸ் தான் ஆகும். ஸோ அதை ஒன்று வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் கவர் பேக்கிங்கு ஒன்று வாங்கினேன். கவர் பேக்கிங் வந்து போன வாட்டி ரேட்டு கொஞ்சம் ஏமாந்துட்ட மாதிரி தெரியுது. ஏன்னா இன்னொரு கடையில் போகும்போது அதை விட இன்னும் ரேட்டு கம்மியாக இருக்குது. அதனால் சரி, ஏன்னா எல்லாத்தையும் தேடி பார்த்து வாங்கணும், ஒரே கடையை நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது போகணுன்னாக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.